ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? அனைவருக்கும் வந்து சண்டே வந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் வந்து சண்டே வந்து லீவு நாள். அதை வந்து இன்னும் பொங்கல் முடிஞ்சு இந்த சண்டே ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நாளைக்கு வந்து ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆகும், காலேஜ் எல்லாம் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கஷ்டப்பட்டு தான் போவாங்க எல்லாருமே. அந்த லைஃப்பை கடந்து வந்தனால அந்த ஃபீலிங் எல்லாருமே இருக்கும் தான் செய்யும். இருந்தாலும் என்ன தான் பண்ண முடியும், நம்ம கண்டிப்பாக ஸ்கூல் அண்ட் காலேஜ் அடுத்தது ஒர்க்கிங் எல்லாம் நம்ம வந்து பிளேஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக போக வேணும். அது வந்து நம்ம கடமை. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் என்ன வேணாலும் சொல்லனா வந்து என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள், குட்டி கதைகள் எல்லாமே நானே வந்து ஓனாக ரைட் பண்ணி போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்து நான் போடுறது சிறுகதை எல்லாமே வந்து நானே வந்து போடியதான் ஃப்ரெண்ட்ஸ். நம் வாழ்க்கையில் வந்து இப்படி தான் இருக்குது வந்து அதை வந்து நான் வந்து திங்க் பண்ணி அதை வந்து ஸ்டோரியாக போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ஸ்டோரி வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் படித்து பார்த்துட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட்னால தான் வந்து என்னால் வந்து இப்படி வந்து நிறைய ஸ்டோரிஸ் வந்து திங்க் பண்ணி வந்து என்னுடைய சேனலில் வந்து போட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு எல்லாமே வந்து உங்களுடைய சப்போர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் அதுக்கு உங்களை வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து சண்டே ஒரு சிம்பிளான சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சமையல் பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்னும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி பேபிஸை வச்சு என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன குட்டி குட்டி சமையல் தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து நான் போடிய சமையலில் வந்து ஏதாவது ரெசிபிஸ் வந்து பிடிச்சிருந்துன்னா வந்து அந்த ரெசிபிஸ் வந்து வேணும்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. நான் வந்து அதோட அதை வந்து டீட்டெயிலாக வந்து ஃபுல்லாக வந்து ஒரு வீடியோவில் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வந்து வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் வந்து ஒரு பக்கம் வந்து வெந்நி வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து டீ வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று வந்து கழுவி வச்ச பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அந்த பாத்திரத்தை வந்து பாத்திர ஸ்டாண்டில் வந்து நம்ம வந்து அடுக்கி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து சிம்பிளாக வந்து ஒரு சேமியா ரவை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். அதனால தான் நான் இந்த சேமியா அப்படியெல்லாம் பண்ணும்போது எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நிறைய இதை சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து இந்த சேமியா இதெல்லாம் அவங்க சாப்பிட்டதை வந்து அடிக்கடி நாங்கள் பண்ணியோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சும்மா சின்ன வெங்காயமும் அப்புறம் வந்து இல்லை கொஞ்சம் வந்து தேங்காயும் துருவலம் போட்டு அதை தண்ணியில் கொதிக்க வச்சு சேமியாவை தட்டி சூப்பராக வந்து சேமியா ரவையை வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எங்கள் வீட்டில். அதுக்கு தொட்டுக்க வந்து சுகர் வந்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சேமியா கூட வந்து சுகர் வச்சு சாப்பிடும்போது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் வந்து இருந்த திங்ஸை வச்சே பொருட்களை வச்சு நம்ம வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் வந்து உள்ளி வறுவல் தான் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து கொஞ்சம் கருதப்பல்ல கொஞ்சம் தேங்காயை வந்து வறுத்து எடுக்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஜீரகம் இல்லை, அதனால வந்து ஜீரகம் போடல, கொஞ்சம் மிளகாய்த்தூள் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வதக்கி அதை வந்து ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம வந்து என்ன பண்ணியேன்னா வந்து அந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து வதங்கினதை வந்து நம்ம என்ன பண்ணியேன்னா வந்து வெங்காயம் வந்து நம்ம வந்து பொடிச்சு வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு சதைச்சி வச்சு அந்த மசாலையை போட்டு ரெடி பண்ணால் வந்து சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து பெரிய வெங்காயம் வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிரும். அந்த இதில் வந்து ஒரு பக்கம் வந்து முட்டை வந்து வெந்துட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து ரசம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரசம் வந்து இன்னும் வச்சது கிடையாது, ரசம் வந்து நேற்று வச்ச ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து உள்ளி வறுவலை வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த உள்ளி வறுவல் ரெசிபிஸ் வேணும்னு உள்ளவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அதோட வீடியோ ஃபுல் வீடியோ போடுவேன். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நான் வந்து இன்னும் பூண்டு தீயல் வைக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அடுத்தது வந்து சின்ன வெங்காயம் இல்லை, நான் அதில் வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டு தோல் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாம் நல்லா வதங்கினது வந்து கொஞ்சம் புளி தண்ணி அதில் ஆட் பண்ணி அது வந்து நல்லா வேகட்டு. அது வெந்ததும் கொஞ்சம் காயத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் தனியாத்தூள் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி அது கொஞ்சம் தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி கொதிக்க வச்சு சூப்பரான பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. இன்னும் வந்து சாதம் வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லா ஆஃப்டர்நூனுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணிருக்கோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூனுக்கு வந்து இன்னும் சாதம் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து நெக்ஸ்ட் வந்து பூண்டு குழம்பு பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து முட்டை வந்து அவிச்சு வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு வெங்காய வறுவல் வந்து ரெடியாக வச்சு அப்புறம் வந்து நேற்று வச்ச ஒரு தக்காளி ரசம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. இந்த சண்டே வந்து எங்கள் வீட்டில் இப்படி தான் லஞ்சு வந்து போச்சுது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன பண்ணீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பாக்கியதாக இருந்தால் சறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks.